வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு டைம் கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதாவது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி விட்டு ஆறு விசில் வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை தண்ணியை வடிச்சிடலாம். கடலைப்பருப்பு அப்படியே இருக்கட்டும். புடலங்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் சேர்த்துருக்கேன். இதில் பொடியாக அரிஞ்ச வெங்காயம் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதோட அரிஞ்சு வச்சுருக்க புடலங்காயை சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு கப் வரும், அதாவது அரை கிலோ புடலங்காய் நான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இவ்வளோ சேர்த்தாலே போதும், அதுலேயே புடலங்காய் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், புடலங்காய் நல்லாவே வெந்துருச்சு. தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். முதல்ல கடலைப்பருப்பை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இதோட நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் துருவலையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வேக வச்ச கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல்லாம் சேர்த்து இந்த காஞ்ச மிளகாயோட டேஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புடலங்காய் பொரியல். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.